மகா பெரியவா சரணம். நெய்வேலி மகாலிங்கம் என்பவர் கண்ணப்ப நாயனார் என்று பெரியவாளாலேயே புகழப்பட்டவர். பெரியவாளிடம் உரத்த குரலிலேயே பேசுவார். களங்கமில்லாமல் மனத்தில் தோன்றியவற்றையெல்லாம் கொட்டி விடுவார். அவர் பெரியவாளிடம் பேசும்போது அருகிலிருந்து கேட்பவர்களுக்கு அவர் மேல் வெறுப்பு கூட வந்துவிடும். இவர் என்ன கொஞ்சமும் மரியாதை இல்லாமல் இப்படி பேசுகிறாரே என்று கோபம் வரும். ஆனால் பெரியவாளோ அவர் பேசுவதையெல்லாம் ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். மகாலிங்கம் பெரியவாளிடம் ஒரு நாள் சொன்னார், அப்பா, நீ வெயிலிலும் மழையிலும் ஊர் ஊரா அலையற, கொலை பட்டினி கிடக்க, உன்னை நடமாடும் தெய்வம் என்று சொல்லிக்கொண்டே இங்கே வரும் மடிசார் மாமிகளும் பஞ்சகச்ச மாமாக்களும் வெறும் சேஷாதாரிகள். ஓட்டலில் வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு வருகிறார்கள். கார், பஸ், ட்ரெயின் என்று வாகனங்களில் வருகிறார்கள். பெரியவா பெரியவான்னு சொல்லி அவர்களெல்லாம் வாய்ப்புத்தி நிற்கிறதை நீயோ நிஜமான பக்தின்னு நினச்சி ஆசீர்வாதம் பண்ணிட்டுருக்க. உன் உடம்பை பற்றி யாரும் கவலைப்படுறதில்லை. இந்தா பிஸ்கட், மருந்து, டானிக் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வேளா வேளைக்கு சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு ஓர் அட்டை பெட்டியை பெரியவா எதிரில் வைத்தார். இன்னொரு தடவை, I am the only son of my father, அதனால் என் வீட்டுக்கு வந்து அங்கேயே இரு என்றார். அதாவது எங்கும் அலையாமல் பசி பட்னி கிடக்காமல் பூஜை ஜபம் செய்து கொண்டு என் வீட்டிலேயே காலத்தை கழிக்க வேண்டும் என்ற அன்பு மிகுந்த சொற்கள். பெரியவா மெதுவாக சிரித்த வண்ணம் அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று ஒரு வார்த்தைக்காக கூட ஒரு தடவை கூட பெரியவா அவரை தடுத்ததில்லை. ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருந்து விட்டு பின் பிரசாதம் கொடுத்து அனுப்புவார்கள். காளஹஸ்தி மலை குடிமிநாதருக்கு பசிக்குமே என்று கவலைப்பட்டு ஏதோ உணவுப் பொருள்களை கொண்டு வந்து கொடுத்தார் திண்ணன். மகா பெரியவாளுக்கு பசிக்குமே என்று பிஸ்கட் கொண்டு வந்து கொடுத்தார் மகாலிங்கம். இரண்டு நிகழ்ச்சிகளிலும் உணவுப் பொருள்கள் மாறியிருந்தன. ஆனால் இரண்டு உள்ளங்களும் ஒன்றாகவே பக்திமயமாக இருந்தன. இரண்டு பக்தர்களுக்கும் இடையே பல நூறாண்டுகள் இடைவெளி இருந்தது. ஆனால் காலகாலன் காலத்தால் முதுமை அடைவதில்லை, மாறிப்போவதில்லை. காளஹஸ்தி மலையில் கண்ணப்பனுக்காக கற்சிலையான லிங்கமாகவும் இருப்பார். நெய்வேலி மகாலிங்கத்துக்காக காஞ்சிபுரத்தில் காவித்துணி தரித்து உலாவிக் கொண்டும் இருப்பார். மகா பெரியவா சரணம். தொகுத்தவர் கோதண்ட சர்மா அவர்கள். தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள்.